பழங்கால கோயில்களுக்கும் பட்டு நெசவுக்கும் புகழ்பெற்ற காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி தலைநகர் சென்னையை சுற்றியுள்ள முக்கியமான பகுதிகளை உள்ளடக்கியதாக திகழ்கிறது. ஆறு மற்றும் ஏழாம் நூற்றாண்டுகளில் பல்லவ சாம்ராஜ்யத்தின் தலைநகராக திகழ்ந்த காஞ்சிபுரத்தில் ஆயிரத்துக்கும் மேல் கோயில்கள் இருந்ததாக கூறப்படுவதுண்டு. குறிப்பாக பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் திருக்கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில், குமரக்கோட்டன் கோயில் என இப்பகுதி ஆன்மீக தலமாக உள்ளது. காஞ்சிபுரத்தில் பௌத்த மதம் தழைத்தோங்கி கொடிகட்டி பறந்ததும் பின்னர் அது மறைக்கப்பட்டு மறக்கடிக்கப்பட்ட வரலாறும் உண்டு. சீன யாத்ரீகர் யுவான் சுவாங் பயண வரலாற்றில் காஞ்சிபுரத்துக்கு தனி இடம் உண்டு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு புவிசார் குறியீடு பெற்ற காஞ்சிபுரம் பட்டுச்சேலை தென்னிந்திய பெண்களின் மங்கள அடையாளமாகவே இன்றும் இருந்து வருகிறது. திரும்பிய திசையெங்கும் உள்ள பட்டு நெசவு கூட்டுறவுச் சங்கங்கள், உத்திரமேரூர் கல்வெட்டு, திருப்போரூர் முருகன் கோயில், மாமல்லபுரம் சிற்பங்கள் மற்றும் கடற்கரை கோயில், பாபா அணுமின் நிலையம், பழமையான செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரி, கிழக்கு கடற்கரை சாலை, அரசியல் பேசும் கூவத்தூர் ரிசார்ட்கள், பரந்து விரிந்த ஏரிகள், பிரம்மாண்டமான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், இஞ்சி மிளகு சீரகம் கலந்த தனிச்சுவைமிக்க காஞ்சிபுரம் இட்லி ஆகியவை காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியின் தனி அடையாளங்கள். பட்டு நெசவுக்கு புகழ்பெற்ற தொகுதியாக இருந்தாலும் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ள தொகுதி என்றும் கூறும் நெசவாளர்கள் அனைத்து கைத்தறி துணிகளுக்கும் ஜிஎஸ்டியில் இருந்து விலக்கு அளிப்பதோடு காப்பீடு, ஓய்வூதியம் போன்றவற்றையும் மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
ஏன்னா மாநில அரசாங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டு கூட்டுறவு சங்கங்களில் சட்டக்கூலி என்பது வழங்கப்படுகிறது, அவர்களுக்கு ஓய்வூதியம் என்பது கொடுக்கப்படுகிறாங்க. அந்த ஓய்வூதியம் கூட மாநில அரசாங்கத்தை கூடுதலாக கொடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்துகிறோம். அதே போன்று மத்திய அரசும் பட்டு பூங்காக்கள் நெய்யக்கூடிய நெசவாளர்களுக்கு சட்டக்கூலி கொடுக்க வேண்டும், மருத்துவ காப்பீடு என்பது கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். நெசவாளர்களுக்கென்று இந்திய அளவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நெசவாளர்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தை மோ தனியாக அமுல்படுத்தணும். மற்ற வீடுகளோடு இணைக்காம நெசவாளர்கள் என்று குறிப்பிட்டு அவங்க தனியாக வீடு கொடுக்கணும், மருத்துவ காப்பீடு என்பது கொடுக்கணும். இப்படி பல கோரிக்கைகளை மத்திய அரசாங்கத்திடம் நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் உள்ள பிரம்மாண்டமான ஏரிகளை அடிக்கடி தூர்வாரி தண்ணீரை தேக்கி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள் இங்குள்ள விவசாயிகள். நெல்லுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று கூறும் அவர்கள், மழை வெள்ளம் போன்ற இயற்கை இடர்பாடுகள் ஏற்படும் போது உடனே காப்பீட்டுத் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறார்கள்.
விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற போது வேளாண் துறையும் வருவாய்த்துறையும் கணக்கெடுப்பு எடுத்தால் கூட, ஆனால் பயிர் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் சேட்டலைட் மூலமாக பயிர்களை போட்டோ எடுத்தும் அஞ்சு வருஷ மகசூலை கணக்கில் எடுத்தும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகை என்பது வழங்குவது சரியல்ல. ஆகவே மத்திய அரசாங்கம் இந்த பாராளுமன்ற தேர்தலையாவது நேரடியாக பயிர் இன்சூரன்ஸ் கட்டி பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு அவங்க அறிவிக்கக்கூடிய ஏக்கருக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாயை நேரடியாக வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யப்பட வேண்டும்.
தொழிற்சாலைகள் அதிகளவில் உள்ள காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் தொடர்ந்து அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசல் தீரா தலைவலியாக இருந்து வருகிறது. தொழிற்சாலைகளின் பேருந்துகள், கல்லூரி பேருந்துகள், தனியார் வாகனங்கள் பெருகிக் கொண்டே செல்வதால் புதிய ரயில் வழித்தடங்களை உருவாக்க நடவடிக்கை தேவை என்கிறார்கள் இத்தொகுதி மக்கள்.
காஞ்சிபுரத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் பலாயிரக்கணக்கான பேருந்துகளும் வாகனங்களும் இருசக்கர வாகனங்களையும் நிறைய பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஆவடியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் கூடுவாஞ்சேரி போகக்கூடிய ட்ரெயின் ரூட்டை காஞ்சிபுரத்துக்கும் நேரடியா ஒரு பாதை அமைச்சாலும் சரி, வாலாஜாபாத் வழியா கனெக்ட் பண்ணி கொடுத்தாலும் சரி, பல தொழிற்சாலை பணியாளர்கள் வந்து அந்த ட்ரெயினை வந்து பயன்படுத்துவாங்க. ஊருக்குள்ள வந்து போகக்கூடிய அத்தனை பேருந்துகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா ஸ்டாப் ஆயிடும். இது தேவையான ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து இது நாள் வரைக்கும் எங்களுக்கு எட்டாக்கனியாவே இருக்கு.
காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியின் முக்கிய சுற்றுலா மையமான மாமல்லபுரத்துக்கு சுற்றுலா பயணிகள் வருவதற்கோ, அருகே கல்பாக்கத்தில் உள்ள அணுமின் நிலையத்தில் பணியாற்றும் பிற மாநில ஊழியர்கள் தங்கள் ஊருக்கு சென்று வருவதற்கோ எந்த ரயில் வசதியும் கிடையாது என்பது இத்தொகுதியின் பெரிதும் பேசப்படாத துயரம். கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் உள்ளூர் மக்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதும் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி வாக்காளர்களின் கோரிக்கை.
கல்பாக்கம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் வந்து இங்கே இயங்கி வருதுங்க. இங்கே லோக்கலில் உள்ள இங்கே தமிழ்நாட்டில் உள்ள பர்சன்ஸு வந்து அதிகமாக இங்கே வந்து வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. கல்பாக்கம் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் நடத்தும். இங்கே பார்த்தீங்கன்னா K V Kendriya Vidyalaya school, D A E school, இது மாதிரிலாம் வந்து ஸ்கூல் இருக்குங்க. இந்த சுற்று வட்டார பக்கத்தில் உள்ள இப்போ கிராம மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய ஏழை மா மாணவர்களெல்லாம் ப படிக்கும் வசதிக்காக கேவி ஸ்கூல்லையோ இல்லை டிஏ ஸ்கூல்லையோ கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து அதிக சீட்டுகளை வந்து கொடுத்து இது பண்ணால் இந்த மாணவர்களுக்கும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குன்ட்டு நம்ம ஜெயிச்சு வர எம்பிக்காக இதுவும் இந்த ஒரு கோரிக்கையும் வைக்கிறேங்க.
கல்பாக்கத்தை சுற்றியுள்ள நிலங்களை விற்பனை செய்ய முடியாத பிரச்சினைக்கும் தீர்வு காணப்பட வேண்டும் என்பது அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. மதுராந்தகம் பகுதியில் அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்பட வேண்டும் என்பதும் தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கை. காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை காஞ்சிபுரம், உத்திரமேரூர், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம் என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. மொத்தம் பதினேழு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் இத்தொகுதியில் வாக்காளர்களாக இடம்பெற்றுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியாக தேர்தலை சந்தித்த பிறகு செங்கல்பட்டு தொகுதியாக மாற்றப்பட்ட இத்தொகுதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பிற்கு பிறகு காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியாக மீண்டும் உருவெடுத்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ் கட்சியும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுகவும் இத்தொகுதியை கைப்பற்றியுள்ளன. செங்கல்பட்டு தொகுதியாக மாறியிருந்த இடைப்பட்ட காலத்தில் காமன்வெல்த் கட்சி ஒரு முறையும் திமுக, காங்கிரஸ், அதிமுக ஆகியவை தலா ஒரு முறையும் வெற்றி கண்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதினோரு வேட்பாளர்கள் களமிறங்கிய நிலையில் திமுக வேட்பாளர் திரு செல்வம் ஆறு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அவரை அடுத்து அதிமுக சார்பில் போட்டியிட்ட திருமதி மரகத குமரவேல் மூன்று லட்சத்தி தொன்னூற்றி ஏழாயிரம் வாக்குகள் பெற்றார். எம்பியாக வெற்றி பெற்ற திரு செல்வம் நாடாளுமன்ற கூட்டங்களில் தவறாமல் கலந்து கொள்பவர் என்பதுடன் காஞ்சிபுரம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே பாலம் அமைக்கும் பணியை துரிதப்படுத்தியது சாதனையாக கருதப்படுகிறது. அனைத்து கட்சிகளும் செல்வாக்கு பெற்றுள்ள காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் இந்த தேர்தலில் எந்த கட்சி வேட்பாளர் களம் காணப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. யார் போட்டியிட்டாலும் தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடியவராக அவர் இருப்பாரா என்பதை பொறுத்தே வாக்களிக்கப் போவதாக கூறுகிறார்கள் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதி வாக்காளர்கள். சன் செய்திகளுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.